முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினை அங்கிள் என குறிப்பிட்டு விஜய் பேசியது கண்டனத்திற்குரியது என்றும், விஜயின் அரசியல் முதிர்ச்சியற்ற தன்மையை காட்டுவதாகவும் திருநாவுக்கரசர் விமர்சனம் செய்துள்ளார். புதுக்கோட்டையில் செய்தியாளர்களிடம் பேசிய காங்கிரஸ் மூத்த தலைவர் திருநாவுக்கரசர், சினிமா வேறு அரசியல் வேறு என்பதை நடிகர் விஜய் புரிந்து கொள்ள வேண்டும் என்று அறிவுறுத்தினார். விஜயின் விமர்சனம் ஒரு எல்லைக்குள் இருக்க வேண்டும் என்றும், எல்லை தாண்டி போகிற போது எதிர்வினைகளை சந்திக்க வேண்டியிருக்கும் என்றும் திருநாவுக்கரசர் தெரிவித்துள்ளார்.
நான் நடிகர் விஜய் அவர்கள் வந்து ஒரு தமிழ்நாடு வெற்றி கழகம்னு கட்சி ஆரம்பித்து கட்சியை நடத்திட்டு இருக்கார். ஸோ அதில் அவர் யாரை வந்து கடுமையாக விமர்சனம் பண்ணணும், யாரை நடுநடுவோடு விமர்சனம் பண்ணணும், யாரை விட்டணுங்கிறதெல்லாம் அவருடைய உரிமை. அது இப்போ காங்கிரஸ் திட்டினார்னா காங்கிரஸ் சார்பில் நாங்கள் பதில் சொல்ல கடமைப்பட்டிருக்கோம். திமுகவையோ அண்ணா திமுகவை திட்டினார்னா அவங்க அந்த கட்சியின் சார்பில் அவங்களுடைய கருத்துக்களை சொல்லவோ, மறுப்பு சொல்லவோ, எதிர்ப்பு சொல்லவோ, கண்டிக்கவோ அந்தந்த கட்சிகளுக்கு அவருக்கு எப்படி வெற்றி கழகத்தினுடைய தமிழ்நாடு வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் அவர்களுக்கு உரிமை இருக்கோ அது மாதிரி யார் அவர் விமர்சனம் பண்ணுறாரோ அவர்களுக்கு பதில் சொல்லவும் அவரை திட்டி பேசுறதுக்கும் அவங்களுக்கு உரிமை இருக்குது. அந்த வகையில் திமுகவை அவர் தரக்குறைவாக பேசியதாக திமுகவின் சார்பில் அதுக்கு பதிலடி தரப்படுகிறது. எங்களுடைய கூட்டணிங்கிற முறையில் நாங்களும் அதை கண்டிக்கிறோம். ஒரு அரசியல் கட்சிங்கிற தலைவருங்கிற முறையில் ஒரு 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 வரம்புகளுக்கு எல்லைகளுக்கு உட்பட்டு அவருடைய விமர்சனங்கள் இருக்கணும். இது சினிமா வேறு, அரசியல் வேறு. அதனால் ஒரு அரசியல் தலைவருங்கிற அந்த வரமுறையோடு அவர் விமர்சனம் செய்வது புதுசாக கட்சி ஆரம்பிச்சிருக்கிற அவருக்கும் நல்லது. அந்த எல்லை தாண்டுகிற போது மற்ற கட்சிகள் அதற்கான பதிலையும் எதிர்ப்பையும் தெரிவிக்க தான் செய்வார்கள். காங்கிரஸை திட்டாமல் இருக்கிறதுக்கு ஏன் திட்டாமல் இருக்கீங்கன்னு நாங்கள் கேட்க முடியுமா? எங்களையும் சேர்த்து திட்டுங்கன்னு கேள்வி வேண்டுகோளாக வைக்க முடியும்?
அண்ணா எம்ஜிஆர் படத்தை போட்டு வரலாறு திரும்புகிறதுன்றாரு. 66 76 திரும்ப மீண்டும் திரும்பும் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ஏன்னா தமிழ்நாட்டில் நல்லாட்சின்னு சொல்கிற போது, நல்ல நல்ல தலைவர்கள்னு சொல்லும் போது, வரிசைப்படுத்துகிற போது அவரவர்கள் யாரை சில பேர் பிறந்த காமராஜரை சொல்லுவாங்க, சில பேர் ராஜாஜியை சொல்லுவாங்க, சில பேர் அண்ணாவை சொல்லுவாங்க, சில பேர் புரட்சி எம்ஜிஆரை சொல்லுவாங்க. அது மாதிரி அவரவர்கள் அவர்களுக்கு யாருக்கு ஈவன் சரி ஜெயலலிதா அவர்களையோ கலைஞர் அவர்களையோ அவங்கவுங்க அவங்களுக்கு யாரை பிடிக்குதோ அவங்களுடைய ஆட்சியில் நடந்த நன்மைகளை சொல்லி சிறப்புகளை சொல்லி அது மாதிரி ஆட்சி நடத்துவோன்னு சொல்கிறது இயல்பான இயற்கையான ஒன்று.